திரு ராமநாதன் சார், இப்போ நம்ம நிறைய பேசணும், உங்களை பொறுத்திருந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வருது.
ஆமாம், திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு நம்ம விவாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் மக்கள் வந்து ஆச்சரியம்தான் படுவாங்க. அதாவது இன்னைக்கு தான், அதாவது கடந்த மூன்றாண்டு காலமாகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞருடைய வழியில் நடக்கிறார். இன்னைக்கு ஃபுல் ஃப்ளெட்ஜாக நடக்க ஆரம்பிச்சிட்டார். கலைஞருடைய ஆட்சியில் முதல்ல பெருமாநல்லூரில் விவசாயிகள் போராடுறாங்க. ஒரு பைசா ரெண்டு பைசா கொ குறைக்கணும் மின் கட்டணத்தை அப்படின்னு சொன்னதுக்கு துப்பாக்கி சூடு நடந்த வரலாறு, அவர்கள் மீது நடந்த வரலாறு, அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வரலாறுலாம் இருந்தது. கடந்த ஆட்சியில் கூட கலைஞருடைய ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக ஆற்காடு வீராசாமி இருந்தார். அதாவது அவர் ஆட்சிக்கு வரும்போது என்ன வேணாலும் வாக்குறுதி கொடுப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்போம் அப்படின்னு கலைஞர் வாக்குறுதி கொடுப்பார். அதை அதற்கு பின்னால் உள்ளங்கை நிலமாவது கொடுப்பேன் அப்படின்னு ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் சொல்லுவார். அது ஒன்றும் நடக்காது, பத்திரிகைகளும் பேச மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி தான் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி, தமிழ்நாட்டில் உள்ள காட்சி. காட்சி மாறணும்னு ஐயா சொன்னாங்களே, அந்த மாதிரி எந்த விதமான காட்சியும் மாறாது, உள்ளங்கை நிலமாவது கொடுப்பேன் அப்படி மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த ஆற்காடு வீராசாமி அவர்கள் சொன்னாங்க. ஏன் துறையால் தான் இந்த ஆட்சி போகும் அப்படின்னாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அறிவிக்கப்பட்ட மின்சார தடை கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் இருக்கும், அறிவிக்கப்படாத மின்தடை ஒரு எட்டு மணி நேரம் இருக்கும். கிட்ட எப்போவாவது ஒரு தடவை கலைஞருடைய ஆட்சியில் மின்சாரம் வந்தால் வரும், ஒரு பத்து நிமிஷம் வரும், ஒரு மணி நேரம் கரண்ட் போயிடும், அடுத்தாப்புல இருபது நிமிஷம் கரண்ட் இருக்கும், ஏ கரண்ட் வந்துருது அப்படின்னு ஊரில்
கரண்ட் வந்துடும், சந்தோஷப்படக்கூடிய
சந்தோஷப்படுவாங்க, கரண்ட் வந்துருது அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே ஏதாவது தண்ணி மோட்டரை ஏற்ற முடியும்னா ஏற்றுவாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட பதினாறு இருபது மணி நேரம் கரண்ட் இல்லாமல் அந்த விடியல் தர போ ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு மூ அவர் கலைஞருக்காகத்தான் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். கலைஞர் ஆட்சியில் இருட்டாக இருந்தது, அதுக்கு நாங்கள் விடியல் தர போகிறோம்னு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கலாம் ஒருவேளை.
சொல்லிடுறோம்.
இப்போ கலைஞருடைய வழியில் மு க ஸ்டாலின் எப்படின்னா, கலைஞர் ஆட்சியில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும், அவங்க கிரிட்டை வந்து ஒழுங்குபடுத்த மாட்டாங்க, இந்தியா ஃபுல்லாக கிரிட்டு ஒரே கிரிட்டாக ஆக்க மாட்டாங்க, ம மத்திய தொகுப்பிலிருந்து மின்சாரம் தமிழ்நாட்டுக்கு வராது. ஒரே ஒரு ஐயாயிரம் மெகாவாட்டு தான் தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு பதினஞ்சாயிரம் மெகாவாட்டு தினசரி மத்திய தொகுப்பிலிருந்து தான் வருகிறது. அப்படி வந்தும் கூட கலைஞர் ஆட்சியில் மின்சார கட்டணத்தை ஏற்ற மின்சாரத்து கட்டணத்தை ஏற்ற வேண்டிய, அதாவது கரண்ட் கம்பியை பிடிச்சி தொங்குனா கூட எவனும் சாக மாட்டான், அந்த அளவுக்கு கரண்ட்டு
வரவே செய்யாது.
வரவே
வரவே செய்யாது. கரண்ட் கம்பியை பிடி அந்த மாதிரி இவர் வந்து மின்சார கட்டணத்தை
நீங்கள் சொல்கிற பார்த்தா நேஷனல் ஹைவேல படுத்து கிடப்பான், பஸ்ஸே வராதுன்ற கதையாக இருக்கு.
அந்த மாதிரி அதுதானே க கரெக்டாக சொன்னீங்க.
ஏன் சார் என்ன
அவ்வளோ ராமநாதன் சார் அவ்வளோ பேசுகிறாரு.
நீங்கள் வந்து கள்ள கள்ளக்குடி கொண்ட
ஆனால் நான் பேசுகிறேன், சார் பேசுகிறாரு, சார் ராதாகிருஷ்ணன் சார் பேசுறாரு, அதை ஏத்துக்கலாம்.
கள்ளக்குடி
ஆனா இவரு புலம்புறது என்ன காரணம்?
யார் ராமநாதன்?
ஏதோ ராமநாதன் சார்.
அவரை கேட்போம்
ஒரு நிமிஷம் இருங்க,
ஏன் சார் நீங்க தான் மத்தியில் ஆட்சி இருக்கீங்க, நீங்க
சார்.
ஒரு நிமிஷம் இருங்க.
மாநில ஆட்சியே குறை சொல்றீங்க. இருபது இருபத்தி ஆறுலையாவது எங்களுக்கு விடிவு பிறக்கும்னு சொல்லிட்டு உங்களை நம்புறோம்.
ராம்
ஆனா இன்னைக்கும் எரியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க. உங்க அண்ணாமலை டிஜிபி ஆக்கினா, உங்க அண்ணாமலை அவர்களே டிஜிபி ஆக்கினா
இல்லை இல்லை சொல்றேன் ஐயா
வா ராமநாதன், நீங்க பேசுங்க, முடியுது.
ஒரே ஒரு ஒரே ஒரே ஒரு பேசலாம்,
ஐயா
இது நல்ல இன்ட்ராக்ஷன் தான்.
ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம்.
ஐயா
நீங்க டிஜிபி ஆக்குனீங்கன்னா ஒரு கிராம் அப்படின்னு இருக்காது, மது இருக்காது, ஒரு கொலை நடக்காது. அப்பேற்பட்ட நிர்வாகி. பட் எனக்கு என்னன்னா, is not a good பொலிட்டீஷியன்ன்றது தான் என்னுடைய கருத்து.
அது சரி. என்ன என்ன ஆ
எதனால நான் சொல்றேன்னா, உங்களை ஒரே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே எடுத்துக்க மாட்டேன் சார். தயவு செய்து இருபது ஆறு இருபது இருபத்தி ஆறு தேர்தல் அண்ணாமலை நினைக்கிறாரு, அது தமிழ்நாட்டு எலெக்ஷனு, அது எடப்பாடிக்கும் திமுகவுக்கு எலெக்ஷனு.
ஆ அப்படியெல்லாம் நினைக்கலைங்க.
அப்படி இல்லாமல் மும்முனை, ஒரு நிமிஷம், ஒரு கருத்து தான், மும்முனை போட்டியில் போறீங்க.
அப்படி அப்படி அப்படியெல்லாம் நினைக்கல.
நீங்க இருக்கிற வரைக்கும் தாங்க, நீங்க இந்த மாதிரி பேசுற வரைக்கும் தான் திமுக எதையும் செய்யாது, தேர்தல் அறிக்கையை பத்தி கவலைப்படாது.
இல்லை அப்படியெல்லாம் நினைக்கல. ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் ஐயா, பதில் சொல்றேன்.
ஆனா இருநூத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி நாலு தொகுதி எடுப்பாங்க.
இல்லை
தயவு செய்து உங்கள் அண்ணாமலையிடம் சொல்லி, தயவு செய்து அதிமுகவை விமர்சனம் பண்ணாமல், அத்தனை பேரும் அவங்க இன்டாக்டா எக்கு கோட்டையா இருக்கிறாங்க, நீங்களும் இணைந்து செயல்பட்டால்
சரி,
இல்லை
இருபது இருபத்தி ஆறு மக்களுக்கு நல்.
இன்னொன்று இன்னொன்று தோழர்,
இல்லைங்க. அதான்
கூட்டுறவுக்கு
ஒரு நிமிஷம்
அதாவது
கூட்டணிக்கு கோரிக்கை
ஒரு நிமிஷம்
கூட்டணி கூட்டணி
வைக்கிறார், மன வருத்தத்தை
சார், ஒரு நிமிஷம்.
அரசியல நான் பின்னால சொல்லுவோம்.
சொல்லுகிறார்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க சொல்லி முடிங்க.
என்ன அதாவது நீங்கள் கரெக்டாக ஹைவேஸில் படுத்துக்கிட்டு இருந்தாலும் பஸ் வராதுன்னீங்களே, அதே மாதிரி தான் கள்ளக்குடியில் நடந்தது. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேனா எங்கே நடந்தது? ரயில் வராத தண்டவாளத்தில் அவர் போய் படுத்துக்கிட்டாரு. அதுக்கு ஒரு பெரிய பாராட்டு, பெரிய பாட்டு.
ஏ ராமநாதன், நான் ஏதோ என் மனசுல உதிச்சதை சொன்னேன், நீங்க அப்புறம் அவர் ட்ரெயின்லயும் பஸ் வராது.
ஆமாம் இருக்கட்டும், எனக்கு ஆமாம் எனக்கு தான் ஆமா அந்த மாதிரி நடந்தது. இன்னைக்கு வந்து கலைஞர் ஆட்சி போலவே மு க ஸ்டாலின் ஆட்சியை நடத்துகிறார். இன்னைக்கு வந்து வருஷத்துக்கு மக்களை வந்து எப்படியாவது கொடுமைப்படுத்தணுங்க. திமுகவோட கொள்கை ஒரு செயல் திட்டம் அதுதான். வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து விலையேற்றி பார்த்தோம், கட்டணத்தை ஏற்றி பார்த்தோம், டெபாசிட் கட்டணத்தை ஏற்றி பார்த்தோம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு எல்லா விலையும் கட்டணத்தையும் மின் கட்டணத்தை ஏற்றினோம், பால் விலையை ஏற்றினோம், மோர் விலையை ஏற்றினோம், எல்லா விலையும் ஏற்றியும் கூட மக்கள் ஓட்டு போடுறான் அப்படின்னு சொன்னால் இன்னும் எவ்வளவு அடித்தாலும் தாங்குறாங்கடா அப்படின்னு சொல்லி மறுபடியும் இப்போ வந்து கரண்டே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு ஒரு நிலையை ஏற்படுத்துகிறாங்க. இந்த இன்னைக்கு வந்து பேப்பரில் பாருங்கள், இப்போ அம்பத்தூரில் நாளை மறுநாள் எந்த இடத்துலலாம் ஒரு நூறு இடம் போடுறாங்க. சோழிங்கநல்லூர், பல்லாவரம், அடையாறு, ஐடிசி. இப்போ கிட்டத்தட்ட சென்னையை சுற்றியே, பொதுவாக சென்னையில் கரண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கும். கிராமங்கள்லாம் பார்த்தாச்சுன்னா கரண்டே இருக்காது. சென்னையை சுற்றியே கிட்டத்தட்ட ஒரு நூறு வில்லேஜஸுக்கு இன்னைக்கு கரண்ட் வராது அப்படிங்கிற நிலைமையை ஆக்கிட்டா எவ்வளவு அடித்தாலும் எவ்வளவு விலையை வேணாலும் ஏற்றிக்கப்பா, நீ வந்து கரண்டை கொடு அப்படின்னு மக்கள் வந்து கெஞ்சக்கூடிய நிலைமையை ஏற்ப ஏற்படுத்துகிறாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இந்த உதய் மின் திட்டத்தை பொறுத்த அளவில் மத்திய அரசாங்கம் ஒரு பெரிய கண்டிஷன் ஒன்றும் போடலை. அதாவது இது வந்து ஒரு வாரியம், அது வந்து மின்சாரத்துறை ஒரு வாரியம். ஏதாவது நீங்கள் வந்து அந்த வாரியத்தில் இலவச மின்சாரம் கொடுத்தாலும் சரி, அது நூறு யூனிட் மின்சாரம் கொடுத்தாலும் சரி, அல்லது விவசாயிகளுக்கு மின்சாரம் கொடுத்தாலும் சரி, அந்த செலவை வந்து ஒரு மாநில அரசாங்கம் ஈடு செய்தால்தான் அந்த துறையை நீங்கள் வந்து வாரியத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டியாக ஒரு கண்டிஷன் போடப்பட்டதே தவிர, அதில் வந்து மாநில அரசாங்கத்திற்கு எந்த விதமான நீங்கள் மாநில அரசாங்கத்திற்கு எந்த விதமான ஒரு அழுத்தமும் கொடுக்கல.
கொண்டு வந்தாங்க. சரி
இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அது என்றைக்குமே அது திமுக அப்படின்னு சொன்னாலே ஒரு கொள்ளை தான். அவர்கள் கொக்கி போட்டு பொதுக்கூட்டத்துக்கு எடுப்பதாக இருக்கட்டும், அல்லது மின்சாரத்துறையை வஞ்சிப்பதாக இருக்கட்டும், கொக்கி போட்டு எடுத்ததை முதல்ல இந்தியாவிலேயே கண்டுபிடிச்சது. அதாவது தகரம் கண்டுபிடிச்ச காலத்திலிருந்தே உண்டியலை கண்டுபிடிச்சது எப்படி கம்யூனிஸ்ட்னு சொல்லுவாங்களோ, மின்சாரம் கண்டுபிடிச்ச காலத்திலிருந்தே இவங்க கொக்கி போட்டு பொதுக்கூட்டத்துக்கும் அவர்களுடைய வேலைக்கு சொந்த வேலைக்கும் மின்சாரத்தை திருடுவது தான் திமுகவுடைய வேலை.
இருங்க, ரெண்டாவது உங்களுக்கு மட்டும் பத்மநாபன் சார், இப்போ இந்த அரசுக்கு உங்களுக்கு ஒரு பொதுவாக ஆ இல்லை வரேன்.
ஏன்னா அரசியல் ரீதியாக அவர் சொல்றார். அதாவது அண்ணா அண்ணன் பத்மநாப அண்ணன் சொல்றதை வந்து நான் ஏற்றுக்கிறேன்.
ஆமாம்
அதாவது அண்ணா
உள்ள பேசுங்க.
ஏத்துக்கிட்டீங்கன்னா விடியும்.
அண்ணா அண்ணா திமுகவை பொறுத்த அளவில் எல்லாரும் சேர்ந்தது தான்.
கண்டிப்பாக
அதாவது அது வந்து சின்னம்மாவாக இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், தினகரன் டிடிவி தினகரனாக இருக்கட்டும், பன்னீர் ஓபிஎஸ் எல்லாரும் சேர்ந்தது தான் அண்ணா திமுக. அவர்கள் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்தால்தான் இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பது எனக்கும் உள்ளார ஆசைதான்.
எல்லோரும் நிச்சயமா நிச்சயமா
ஆனால் இப்போ பாருங்களேன், நின்ன இடத்துலலாம் தினகரன் நின்ன இடத்துல ரெண்டாவது இடம், ஓபிஎஸ் நின்ன இடத்துல ரெண்டாவது இடம்.
பேசுவோம். இப்போ நம்ம பேசுவோம் சில விஷயம். இங்கே இருங்க, ரெண்டா வரேன்.
அப்போ பல அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றார். அம்மா அவர்களும் கூட மீண்டும் ஆட்சிக்கு வந்தார் இரண்டு முறை. அதாவது அவர் தான் ஆட்சியில் இருந்தார்.
மீண்டும் மீண்டும் இல்லை, அவர் மரணிக்கும் வரைக்கும் ஆட்சியில் தான் இருந்தார். டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் மரணிக்கும் வரை ஆட்சியில் இருந்தார்.
ஆமாம்,
அம்மையார் அவர்களும் ஆட்சியில் இருந்தார்.
ஆட்சியில் இருந்தார் ஆட்சியில் இருந்தார்கள். ஆனால் கலைஞருடைய ஆட்சி ஒரு தடவை திமுகவுடைய கலைஞருடைய ஆட்சியோ அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியோ ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அடுத்த தடவை வர முடியாது. அவ்வளவு அராஜகமாக இருக்கும், ஊழலாக இருக்கும், எதேச்சதிகாரமாக இருக்கும், எல்லாம். அதை பற்றி விரிவாக ஒவ்வொரு துறையும் சட்டம் ஒழுங்கோ எல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும் ஐயா, அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதை இந்த முறை உடைக்க ஒரு முயற்சி செய்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அதற்கு இடம் கொடுக்காம பார்த்துக்கோங்க.
அதனால எல்லா நிர்வாகத்தையுமே கெ கெடுத்து குட்டிச்சவராக்கி நிர்வாக சீர்கேட்டை பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் முயற்சி எடுத்து பண்றார். அது வந்து போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், மின்சார துறையாக இருக்கட்டும், அப்போ குட்டிச்சோறு ஆக்கிடணும் அப்படின்னு.
குட்டிச்சோறு அண்ணா
ஏன்னா அடுத்தாப்புல ஆட்சிக்கு வர பாரதிய ஜனதா, ஏன்னா இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்கார், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தான் அடுத்த முறை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சரி, ஏன்னா அது பல ஆசை இல்லை, அது ஒரு ஆசை என்ன விடு.
இல்லை
ஆ
இந்த ஆசை தான்
இல்ல இல்ல அதுதான், அது வந்து
சரி. ஆ
விபரீதமா முடியுது.
சரியான ஆசை தான், அது வந்து நடக்கும்.
அது உங்களுக்கு ஒரு ஆசை.
அது அந்த மாதிரி அடுத்தாப்புல வரக்கூடிய ஆட்சிக்கு எப்படியாவது இடைஞ்சல் இருக்கணும், எந்த துறையிலையுமே அது வந்து சரியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அது சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், அல்லது ஆவின் துறையாக இருக்கட்டும், போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், மின்சாரத்துறையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டு போயிட்டோம்னா இது சரி, அப்போ எங்களுடைய ஆட்சியே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு பதில் மட்டும் அவருக்கு சொல்லிடுறேன் சார்.
இப்போ தமிழ்நாட்டில் நாலு லட்சம் கோடி ரூபா கடனாக இருந்தது தமிழ்நாட்டு அரசாங்கம். கிட்டத்தட்ட அவங்க போகும்போது இப்போ இன்னைக்கு எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்துருது.
சரி,
அடுத்தாப்புல ரெண்டு ரெண்டு வருஷத்துக்குள்ள பத்து லட்சம் கோடி ரூபாய்
ரைட்.
இப்போ இப்போ இவர் பேசுறதுல இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன் சார்,
கடனாக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அது
ஆ டைம்.
இவங்களுக்கு பிஜேபிக்கு அதிமுக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, திமுக இருந்தாலும் பிரச்சனை
சரி
ஏங்க
இல்லை
சரி
பிரச்சனை தாங்க.
அப்படின்ற சிந்தனைக்கு அவங்க வந்துட்டாங்க.
சரி
ஏங்க ஏன் சொல்றீங்க?
ஆனா திமுக ஜெயிச்சதுன்னா
என்ன திமுக ஆதரவா பேசிட்டு இருக்கான்?
சரி
காங்கிரசினுடைய கூட்டணியில உங்களுக்கு தான் மத்தியில ஆப்பு.
தப்பா பேசக்கூடாதுங்க, தப்பா பேசக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் போக வேண்டிய அரசாங்கம் சொல்றான்,
அதனால தயவு செய்து தயவு செய்து
சரி
போக வேண்டிய அரசாங்கம் சொல்றான்,
உங்களுடைய உங்களுடைய தனி கொடுத்தன ஆசையை விட்டுட்டு கூட்டணி அமைச்சு
சரி சரி
போக வேண்டிய அரசாங்கம் சொல்றான்.
எங்களை காப்பாத்துற வேலையை பாருங்க.
சரி.